ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அரை மணி நேரத்தில் நம்ம டோட்டல் வெள்ளை முடியும் கரு கருன்னு மாற்றி தரக்கூடிய ஒரு எக்ஸலண்ட்டான ஹேர் டை தான் இன்றைக்கி நாம் ரெடி பண்ணியிருக்கிறது. என் கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி நம்ம வெள்ளை முடியும் நல்லா சேஞ்ச் ஆக்கி கொடுத்துரும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹேர் டையை நம்ம இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல், எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு வரவே வராது. 100க்கு 100% ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் டை தான். வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. இவ்வளோ பெருசு நமக்கு தேவையில்லை, நம்ம முடிக்கு தகுந்தது மாதிரி பீட்ரூட் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த தோலெல்லாம் நல்லா சீவிட்டு துண்டு துண்டாக சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம பீட்ரூட்டை வந்து சின்ன சின்னதாக துண்டு துண்டாக இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் பீட்ரூட் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும் உங்களுக்கு. இப்போ அடுத்து நம்ம இது கூட வந்து டீத்தூள் எடுத்துக்கலாம். அதாவது மசாலா டீத்தூள் எடுத்துக்காதீங்க, நார்மலாக இருக்க டீத்தூள், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டீத்தூளை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும், அப்போ தான் நமக்கு நல்ல கலர் கிடைக்கும். அடுத்து நம்ம கற்றாழை உங்களுக்கு கிடச்சிதுன்னா இந்த மாதிரி ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த பீஸை வந்து சின்ன சின்னதாக துண்டு துண்டாக அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து தோலெல்லாம் சீவணுன்ற அவசியமே இல்லை, அப்படியே நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம் வாஷ் பண்ணிவிட்டு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சைடில் இருக்க முள்ளெல்லாம் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து அப்படியே ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கிறேன், எதையுமே கட் பண்ணலை. இப்போ நம்ம டீத்தூள், அப்புறமேட்டு பீட்ரூட், அப்புறமேட்டு கற்றாழை எடுத்திருக்கோம். இது கூட இன்னொரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா இந்த இலையை தான் சேர்க்க போகிறோம். இது என்ன இலை அப்படின்னா மருதாணி இலை. இந்த மருதாணி இலையை வந்து ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க இதில். இப்போ நம்ம இதில் இன்னொரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னென்னா ரோஸ் வாட்டர் தாங்க. இந்த ரோஸ் வாட்டரை வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதிகமாக ஆட் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நான் 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுக்க போகிறோம். அரைக்கிறதுக்கு நம்ம இப்படியே அரைக்க முடியாது, ரொம்ப திக்காக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா வந்து கலர் வந்துருக்கு பாருங்கள். நம்ம பீட்ரூட் எடுக்கும்போது நல்லா கலர் உள்ள பீட்ரூட்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். நல்லா டார்க் கலரில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அதை இப்படியே வந்து பயன்படுத்த முடியாது, ரொம்ப திப்பி திப்பியாக தான் இருக்கும். அதனால இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
ஏதாவது ஒரு பாத்திரம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி இந்த ஜூஸை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இதில் நம்ம டீ தூளும் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு கலர் கிடச்சிருக்கு. நல்லா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஜூஸ் எல்லாம் தனியாக வந்துடும். நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இந்த சக்கைகள் நமக்கு வேண்டாம். எந்த அளவுக்கு நல்ல டார்க் கலரில் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். செம்மையான ஒரு கலராக இருக்குது. நான் இன்னொரு தடவை சொல்லிடுறேன் இதில் என்னென்ன நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் நம்ம டீ தூள் சேர்த்தோம், அடுத்து வந்து பீட்ரூட் சேர்த்துருக்கோம், அது கூட ஆலோவேரா சேர்த்துருக்கோம், அதுக்கப்புறம் மருதாணி இலைகள் சேர்த்துருக்கோம், ஃபைனலாக நம்ம ரோஸ் வாட்டர் சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ரோஸ் வாட்டர் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாய் தான் பயன்படுத்தணும். அப்போ தான் நல்லா நமக்கு ஒரு கலர் கிடைக்கும். இந்த இரும்பு கடாய் வந்து நல்லா காயட்டும். அப்படியே உங்களுக்கு இரும்பு கடாய் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா ஒரு அடிக்கனமான பாத்திரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஜூஸை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு டார்க் ரெட் கலரில் இருக்குது, ஆனால் வந்து எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு சில பொருள்களை மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதில் வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து கருஞ்சீரகம்ங்க. இந்த கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்துட்டு நான் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பொடியை வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இதில் சேர்த்துக்கலாம்.
முழுசாக நீங்கள் சேர்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி முழுசு முழுசாக இருக்கும். அதனால் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு பொடி பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கொடுக்கும். நல்லா கலந்து விட்டுடலாம். கருஞ்சீரகம் நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ இதில் வந்து நம்ம இன்னும் ஒரு பொருள் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி இதில் வந்து நம்ம மருதாணி சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம மருதாணி பொடி சேர்க்க வேண்டாம். கரிசலாங்கண்ணி பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது பிரிங்கராஜ் பவுடர். அடுத்து நம்ம நெல்லிக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வர மாதிரி நம்ம இதை எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் ஓவர் நைட் வச்சுட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது ஒரு எக்ஸலண்ட்டான கலர் வந்து நமக்கு கிடைக்கும். ஆனால் இதை உடனே நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனாலும் ஓவர் நைட் வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்ல ரிசல்ட், 100க்கு 200% உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் வந்து அவ்வளோ நேரம்லாம் வைக்க போகிறது இல்லைங்க. எனக்கு ஆல்ரெடி ஹேரில் அப்ளை பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் ஒரு 5 ஹவர்ஸ் மட்டும் நான் ரெஸ்ட் டைம் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நான் ஹேரில் எடுத்து அப்ளை பண்ண போகிறேன். கொதிக்க கொதிக்க கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு சிலருக்கு இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணுறதுனால ஹேர் வந்து கண்டிப்பாக ட்ரை ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி ட்ரை ஆகக்கூடாது ஹேர் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸ்கால்ஃப் ட்ரை ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, இதில் வந்து இந்த மாதிரி சுத்தமான ஆயில் இருந்துச்சுன்னா, அதாவது கோகோனட் ஆயில் இருந்துச்சுன்னா ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் மட்டும் விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே விட வேண்டாம். உங்கள் ஸ்கேல்ஃபை வந்து நல்லா ஒரு மாய்ச்சராக வச்சுக்கோ. அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி கோகோனட் ஆயில் இதில் வந்து ஆட் பண்ணுறது. உங்களுக்கு கடுகு ஆயில் உங்கள்கிட்ட இருந்தாலும் தாராளமாக அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கோகோனட் ஆயில் தான் அப்ளை பண்ணணும், அதை ஆட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இப்போ பாருங்கள் கலர் எப்படி மாறி வருது அப்படின்ட்டு. இன்னும் நல்லா உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வரும் கலர். சூப்பரான ஒரு கலரில் வந்துருச்சு பாருங்கள். அந்த பீட்ரூட் கலர் நல்லா மாறி நல்ல ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகி வந்துடும் நமக்கு. அந்தளவுக்கு இதை வந்து நம்ம திக்கான கன்சிஸ்டன்சியில் இதை வந்து நம்ம ரெடி பண்ணணும். நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டணும். கொதிக்க கொதிக்க தான் கலர் உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வரும். இப்போ தான் கொஞ்சம் திக்காக மாறி வந்திருக்கு பாருங்கள். கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு.
இன்னும் கூட நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரட்டும். இப்போ ஹேர் டையோட கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி வந்துருச்சு அப்படின்ட்டு. நல்லா திக்காக பிளாக்காக சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு கிடச்ச உடனே நம்ம அதை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இப்போ நல்ல ஒரு பிளாக் கலர் வந்துருச்சு. இன்னும் ஒரு 5 ஹவர்ஸ் நம்ம ரெஸ்ட் டைம் விடும்பொழுது இன்னும் சூப்பராக கலர் வந்து நல்லா டார்க்காக மாறிடும். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. அப்படியே இதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு கவர் போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஹேர் டை வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கவருக்குள்ளே போட்டு இதை மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி மூடி வச்சோம்னா நமக்கு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும். கொஞ்சம் கூட ஏர் உள்ளே போகாத அளவுக்கு நல்லா அந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. இப்போ நான் ஒரு 5 மணி நேரம் இப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். இப்போ 5 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட வந்து ரெண்டே ரெண்டு பொருளை சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சேர்க்க போகிறது லெமன். ஒரு ஆஃப் லெமன் எடுத்து இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா வந்து கலர் வந்து கொடுக்கும். அடுத்து நம்ம இது கூட இன்னும் ஒரே ஒரு இன்கிரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துக்க வேணாம், ஒரு பிஞ்சு மட்டும் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். நமக்கு வந்து ஒரு நேச்சுரல் ஹேர் டை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா இதில் அவரி பொடி கூட ஆட் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து அவரி பொடி ஆட் பண்ணலைங்க, அது எனக்கு வந்து சரிப்பட்டு வரலை. அதனால் அவரி பொடி ஆட் பண்ணாமல் இப்படியே என்னோடய ஹேரில் நான் அப்ளை பண்ணிக்க போகிறேன். எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை, எந்த அளவுக்கு ஒரு பிளாக் கலரில் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா உங்கள் முடியை வந்து கருகருகருன்னு மாற்றி கொடுத்துரும். ஃபர்ஸ்ட் டைமே கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அதை விட நம்ம கையில் எப்படி பிடிக்குதுன்னு மட்டும் பாருங்கள். எந்த அளவுக்கு கலர் வந்து பிடிக்குது பாருங்கள். செம்மையாக கலர் பிடிக்குதுங்க. இதே மாதிரி நம்மளுடைய வெள்ளை முடியும் சூப்பராக சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த ஹேர் டையை ஃபர்ஸ்ட் டைம் போடுங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆன மாதிரி தெரியும். நீங்கள் செகண்ட் டைம் போட்டு தேர்ட் டைம் போடும்பொழுது டோட்டல் வெள்ளை முடியும் கண்ணங்கரைன்னு ஆயிரும். அந்த அளவுக்கு செம்மையாக ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஹேர் டை தான். எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள், எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள்.
சூப்பராக கையில் வந்து பிடிச்சிருக்கு. இதே மாதிரி நம்ம முடியை வந்து கரு கருகருன்னு மாற்றிடும். அந்தளவுக்கு சூப்பரான ஹேர் டை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணாமல் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. நிறைய பேர் வந்து ரிசல்ட் வரல ரிசல்ட் வரலன்னு சொல்கிறீங்க. ஒரு டைம் அப்ளை பண்ண உடனே நமக்கு வந்து எந்த ஹேர் டைமும் ரிசல்ட்டு கொடுத்துறாது. அதை வந்து 2-3 தடவை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 100க்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். இந்த நேச்சுரல் ஹேர் டையில் உடனே ரிசல்ட்ன்றது நமக்கு கெமிக்கல் ஹேர் டையில் மட்டும்தான் கிடைக்கும். அது வந்து நிறைய சைட் எஃபெக்ட் இருக்குது. அதனால் நிறைய வந்து நம்ம பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணுறதுனால நமக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் வராது. நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குறை சொல்கிறத விட்டுட்டு இதை வந்து 1க்கு 3 தடவை 4 தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் தெரியும் இதோட அருமை. கண்டிப்பாக எக்ஸலண்ட்டான ஹேர் டை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, see you, bye bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.